கிறிஸ்துவுக்குள் அன்பான கர்த்தருடைய பிள்ளைகளே, உங்கள் யாவரையும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் ஈடு இணையற்ற பரிசுத்த நாமத்தினால் உங்களை ஆசீர்வதிக்கின்றேன், வாழ்த்துகின்றேன். கர்த்தர்தாமே இந்த நாளில் நீங்கள் எதிர்பார்க்கின்ற நன்மைகளை அற்புதமாக அதிசயமாக உங்கள் வாழ்வில் நிறைவேற்றி தருவாராக. நீங்கள் இம்மையில் சுகித்திருக்கவும் மறுமையில் நித்திய வாழ்வை சுதந்திரித்துக் கொள்ள கர்த்தர்தாமே அனுக்கிரகம் செய்வாராக. தினம் ஒரு மிஷனரி என்கின்ற தலைப்பில் இந்த நாளிலே நாம் பார்க்க இருக்க மிஷனருடைய பெயர் ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட். இவருடைய காலம் 1714 முதல் 1770 ஆண்டு வரை. இவருடைய நாடு இங்கிலாந்து. இவருடைய தரிசன பூமி இங்கிலாந்து. அது ஒரு அடக்க ஆராதனை. மக்கள் திரளாக கூடி வந்தனர். மரித்தவரின் குணநலன்களை வாயார புகழ்ந்தனர். பொதுவாகவே உயிருள்ள போது ஒருவரின் குணநலன்களை கண்டு கொள்ளாதவர்கள் அவர் மரித்த பிறகே அவரை நாம் இழந்துவிட்டோம் என்று அழுது புலம்புவார்கள். அடக்க ஆராதனையில் பலர் பேச ஆரம்பித்தனர். தேவ மனிதன் ஜான் வெஸ்லி எழுந்தார். பல்லாயிரக்கணக்கான, ஏன் லட்சக்கணக்கான பாவிகளை மனந்திரும்பச் செய்ததில் ஒயிட்ஃபீல்டுவை தவிர வேறு எவரையும் நாம் கண்டதில்லை. பிசாசின் அடிமைத்தனத்திலிருந்து கடவுளிடத்திற்கு திருப்பும் பாக்கியத்தை பெற்ற இவரை போல வேறு எவரையும் நாம் கண்டதாவது கேட்டதாவது உண்டா என்று சொல்லி வெஸ்லி தம் பேச்சை முடித்தார். தேவ மனிதன் ஹென்ரிவென் எழுந்தார். இத்தெய்வ ஊழியனின் உழைப்பு மிகவும் பெரியதும் ஆச்சரியமுமானது. திரள் கூட்டத்தில் வாரத்தில் 40 முதல் 60 மணி நேரம் பேசுவதென்றால் அவருக்கு நிகர் அவரே. அவருடைய தொண்டை வெண்கல தொண்டை போன்றது. சிலரின் ஒரு வருட வேலை இவரின் சில வாரங்களின் வேலைக்கு சமமாகும். ஹென்ரிவென் தன் பேச்சை நிறுத்தினார். ஆம், ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்ட் 18ஆம் நூற்றாண்டில் இங்கிலாந்தை சீர்திருத்திய ஒரு சிறந்த இறை மனிதன். இவர் வெளி பிரசங்க வேந்தர். ஒரு கூட்டத்தில் 30,000 பேர் வரை கூடி வந்து இவரின் இறை செய்தியை ஆவலுடன் கேட்டனர். தம் வாழ்நாளில் 18,000 பிரசங்கங்களுக்கு மேல் நிகழ்த்தி பல்லாயிரம் பேரை ரட்சிப்புக்குள் வழி நடத்தினார்.
சபை பாகுபாடற்ற சுவிசேஷ ஊழியங்களின் முன்னோடியாக செயல்பட்டவர் ஒயிட்ஃபீல்டு. குழந்தைகள் மீது அன்பு கொண்ட இவர் பெதஸ்தா அனாதை இல்லம் என்று ஒன்றை ஆரம்பித்து ஆதரவற்றோரை அரவணைத்து ஆதரவளித்தார். நற்செய்தி ஊழியத்தில் பல புதுமைகளை படைத்து நலிவுற்றவர்களின் நலன்களை நாடிய இவர் இறைவனை புகழ்ந்து விண்ணகம் சென்றார். அன்பானவர்களே, உமது பிரசங்கம் உயிர் உள்ளதாக பிறரை உயிர் பெறச் செய்கின்றதா? ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டு இப்படியாக சொல்லுகிறார், கிறிஸ்துவின் நாமம் வாழ்க, ஒயிட்ஃபீல்டுவின் நாமம் வீழ்க என்று சொல்லுகின்றார். அன்பானவர்களே, இந்த ஜார்ஜ் ஒயிட்ஃபீல்டை குறித்து நாம் பார்க்கின்ற பொழுது இவர் ஒரு வாரத்தில் 40 முதல் 60 மணி நேரம் கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு பிரசங்கிக்கும் திறமையை பெற்றிருந்தார். அப்படியானால் அத்தனை மணி நேரம் பேச வேண்டும் என்று சொன்னால் எவ்வளவாக வேத வசனங்களை தனக்குள்ளாக இவர் ஆராய்ந்து அறிந்து ஆழமாக பதித்து வைத்திருப்பார் என்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இவரை குறித்து இவருடைய அடக்க ஆராதனையிலே அநேகர் நற்சாட்சிகளை பகிர்ந்தார்கள். ஆம், அன்பானவர்களே, உங்களையும் என்னையும் குறித்து இந்த உலகம் என்ன சொல்லப் போகிறது? நாம் இந்த பூமியிலே ஒரு நற்சான்று உள்ளவர்களாக வாழ்ந்திருக்கிறோமா என்பதை நீங்களும் நானும் சிந்தித்து பார்க்க வேண்டும். அது மாத்திரமல்ல, இவர் சிறு பிள்ளைகளையும் அதிகமாக நேசித்து ஆதரவற்ற அநாதை இல்லங்களை ஆரம்பித்து அதன் மூலமாக சிறு பிள்ளைகளையும் ஆதரித்து வழிநடத்தி வந்திருக்கின்றார் என்று சொன்னால் அதுவும் மிகையாகாது. அன்பானவர்களே, உங்களுக்குள் கர்த்தருடைய வார்த்தை ஆழமாக உறுதியாக விசுவாசத்தின் அடிப்படையிலே இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் சும்மா இருக்க மாட்டீர்கள். கர்த்தருடைய வார்த்தையை மற்றவர்களுக்கு எப்படியாகிலும் போதித்து ஜனங்களை இயேசு வண்டையிலே வழி நடத்த வேண்டும் என்கின்ற அனல் உங்களுக்குள் பற்றி எரியும். அதுதான் உண்மை, அதுதான் ரட்சிப்பின் அனுபவம். ஆகவே நாமும் சுவிசேஷ ஊழியத்தை, ஆத்தும அறுவடைக்கான பணியை ஜெபத்திலும் உதார்த்துவமாக கொடுக்கின்ற காணிக்கையினாலும் நாமாக சென்று அறிவிப்பதினாலும் நம்மை அர்ப்பணிப்போம், செயல்படுத்துவோம். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. இந்த நாளின் தியானத்துக்குரிய வேத பகுதி 2 சாமுவேல் 22ஆம் அதிகாரம், எரேமியா 25ஆம் அதிகாரம், ரோமர் 13, 14 அதிகாரங்கள். இந்த வேத பகுதிகளை வாசித்து கர்த்தருடைய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ளுங்கள். கர்த்தர் தாமே உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.